தான் நடித்த ஒரு திரைப்படத்தில் வேறு ஒரு ஹீரோ நடிக்க ஒப்புக்கொள்ளாத எம்ஜிஆர் இயக்குனர் கே பாக்கியராஜை வற்புறுத்தி நடிக்க வைத்துள்ளார். அது எந்த திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்து பாதியில் நிறுத்தப்பட்ட ஒரு திரைப்படத்தை கையில் எடுத்து அதற்கு தன் பாணியில் திரைக்கதை அமைத்து வெற்றி படமாக மாற்றியுள்ளார் நடிகரும் இயக்குனருமான k Bakiyaraj அவர்கள். அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிப்பில் உரிமை குரல் உள்ளிட்ட சில திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் உருவான படம் அண்ணா நீ என் தெய்வம் என்ற திரைப்படம். எம்ஜிஆர், லதா, சங்கீதா, நம்பியார் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் பாதிக்கு மேல் ஷூட்டிங் முடிந்துவிட்ட நிலையில் அப்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் முதல்வராக ஆகிவிட்டார். அதனால் அண்ணா நீ என் தெய்வம் என்ற இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆரால் நடிக்க முடியாமல் போய்விட்டது. இதன் காரணமாக அண்ணா நீ என் தெய்வம் என்ற திரைப்படம் பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் இந்த திரைப்படத்திற்காக 10 லட்சத்திலிருந்து 12 லட்சம் வரை செலவு செய்துவிட்டேன். இப்போது இதை என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் பல இயக்குநர்களிடம் கூறியுள்ளார். இதை கேள்விப்பட்ட நடிகரும் இயக்குனருமான k Bakiyaraj அவர்கள் அந்த தயாரிப்பாளரிடம், இந்த கதைக்கு தகுந்தபடி நான் ஒரு கதை எழுதி தருகிறேன், ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவை வைத்து படமாக்குங்கள் என்று கூறியுள்ளார். பாக்கியராஜ் சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட அந்த தயாரிப்பாளர் இதை உடனடியாக எம்ஜிஆரிடம் சொல்ல, மறுநாள் பாக்கியராஜுக்கு எம்ஜிஆரிடமிருந்து அழைப்பு வந்துள்ளது. அதன் பிறகு எம்ஜிஆரை சந்தித்த பாக்கியராஜிடம், ஏன் வேறு ஒரு ஹீரோவை வைத்து எடுத்துக்கொள்ள சொன்னாய் என்று கேட்க, உங்கள் அளவுக்கு ஆக்ஷன் காட்சிகள் அப்போதுதான் சரியாக இருக்கும் என்று பாக்கியராஜ் கூறியுள்ளார். இதை கேட்ட எம்ஜிஆர், ஏன் நீயே அந்த கதையில் நடிக்கலாமே என்று கூறியுள்ளார். நான் நடித்தால் அவ்வளவு பொருத்தமாக இருக்காது என்று பாக்கியராஜ் சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ நடித்தால் நடி, இல்லை என்றால் அந்த காட்சிகளை நான் குப்பையில் போட்டு விடுகிறேன், அந்த தயாரிப்பாளருக்கு நான் பணம் கொடுத்து விடுகிறேன் என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். இதை கேட்ட இயக்குனர் பாக்கியராஜ், நான் சண்டை காட்சிகளில் அவ்வளவாக நடித்ததில்லை என்று சொல்ல, நான் சொல்கிறேன், இந்த கதையில் நீதான் நடிக்க வேண்டும், என் படத்தை வேறு யாருக்கும் நான் கொடுப்பதாக இல்லை, அதனால் நீ கதையை தயார் செய்துவிட்டு வந்து என்னை பார் என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். அதன் பிறகு எம்ஜிஆர் வார்த்தையை தட்ட முடியாத இயக்குனர் k Bakiyaraj அந்த திரைப்படத்தை இயக்கி நடித்து இசையமைத்திருந்தார். அந்த திரைப்படம் தான் இயக்குனர் k Bakiyaraj நடித்த அவசர போலீஸ் 100 என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்த நிலையில் இந்தி, கன்னடா உள்ளிட்ட மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு அங்கேயும் ஒரு பெரிய வெற்றியை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.